எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தாயார் குக்கிங் சேனல் சங்கீதா. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக அவல் லட்டு தான் செய்ய போகிறோம். அவலில் கொஞ்சம் தேங்காய் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாம் லட்டு செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த லட்டு சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் சிகப்பு அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராமு. இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சு அடுப்பு மீடியமான தீயில் வச்சுருங்க. அடுப்பு மீடியமான தீயில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வறுக்கணும். இது வறுத்து நல்லா வாசம் வரும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நான் ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பை பாதி பாதியாக உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து இப்போ வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் துருவுன தேங்காய் அரை கப் வச்சுருக்கோம். அதை சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பு மிதமான தீயிலே இருக்கணும். தேங்காவை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ பிளேட்டில் கொட்டி ஆற வச்ச அவல் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு மூணு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அவல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட வெல்லம் சேர்த்து அரைச்சிக்கலாம். துருவிய வெல்லம் முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். இது நூற்றி ஐம்பது கிராமு. இப்போ இதை சேர்த்து ஒரு வாட்டி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெல்லமும் அவலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வறுத்து ஆற வச்ச தேங்காய், வறுத்த முந்திரி பருப்பு, இப்போ இதை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் நெய் சேர்த்துக்கலாம்.
சூடு பண்ண நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நெய் சூடாக இருந்தால் தான் நமக்கு லட்டு பிடிக்க வரும். சூடாக இருக்கும்போது நெய் கை வச்சு கலராமல் இது மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஸ்பூனை எடுத்துகிட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் லட்டு பிடிச்சிக்கலாம். நெய் சூடாக சேர்க்கும்போது நமக்கு பிடிக்க வரும். நல்லா கலந்தாச்சு. இப்போ நமக்கு தேவையான சைஸுக்கு எடுத்து லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிடிங்க. அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.